Outing in Vila do Conde. திறந்துட்டானுங்க. அவன் என்னோட தோஸ்து, அவன் உள்ள டெனிஷ், அவனும் என்னோட ஃப்ரெண்டு. பாருங்க, நிறையா போட்டில் இதான் பண்ணுவாங்க. அரே ஓ ரெஃப்ளெக்டர் வாலா, நிறையா போட்டில் இதான் பண்ணுவாங்க. கனடாவில் ஹமில்டனில் நாங்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஹெல்மெட்டனும் இந்த ஃப்ளோரசன்ட் ஜாக்கெட்டும் இல்லைன்னா விட மாட்டாங்க. ஃப்ளோரசன்ட் ஜாக்கெட் இல்லைன்னா பாய்லர் சுட்டு போட்டு போக சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி ஒன்று ஆட்டையை போட்டு வச்சுருக்கேன், எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. சரிங்களா? இதான் காஸ்டியூம், அவுட்டிங் காஸ்டியூம். ஸோ இங்கே விளையாடா கொண்டால இந்த ரூல்ஸு அது நல்லா தான். போகிற வழியெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய ஆப்ரேஷன்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு சேஃப்டி தான் இது. என்னை இப்படி பார்க்கறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம். பாய் பாய். பாருங்க, வா, அந்த 2.0 படத்தில் வசீகரன் வர மாதிரியே இல்லை சார். சார் பாடி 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 உழுதலுங்க. இந்த கெட்டப்பில் இவன் கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கான். கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கு, கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கு. இந்த பக்கம் போவேணா சார், செம்ம காமெடியாக இருக்கு. இதான் அந்த கேட்டில் கேரியர். ரொம்ப நேரமாக மண்டே உடச்சிட்டு இருந்தோம். இப்படியே போயிடலாம். நம்ம எப்போதும் சேஃப்டியாக இருக்கணும். இவங்கள மாதிரி மூஞ்செல்லாம் திறந்துட்டு வரக்கூடாது. எங்க என் பின்னாடி வந்தவன் காணோம். டேய் எங்கடா போன? அங்கே பாருங்க, டக்குன்னு போய் ஒரு மாஸ்க் பிச்சை எடுத்துட்டு வரான். திறமைசாலி தான்.
பிளாக்
இதான் நம்ம கப்பல்.
ஆகே ஆகே
நம்ம கப்பலால் தான் இவ்வளோ தூசி.
முகமுடி பழக்கம்.
பரவாயில்ல, போர்ட் ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்குது. சேஃப்டி படா சாப், சார் சாப், and it's me
Alibaba 40 திருடர்கள் மாதிரி.
going outing
ஏய் மேரிடைம்
Vila do Conde port.
ஏய் மேரிடைமாக தொந்தரவு போடுறீங்க.
Seamen's club வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், பூச்சி பூச்சிங்களா சாமி.
நமக்கான கார் வந்துருச்சு. போர்ட்லேருந்து வெளில போயிட்டுருக்கோம். வில்லேடே கொண்டா போர்ட் அவுட்டிங் போகணுன்னா ஹெல்மெட்டு, அப்புறம் இந்த சேஃப்டி வெஸ்ட்டு, இது மஸ்ட்டு. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாமில்டன்லேயும் இதே மாதிரி தான் பண்ணானுங்க. இது ரெண்டாவது போர்ட்டு. மெரினர்ஸ்க்கு இது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்.
நம்ம போய்ட்டு இருக்கிறது வந்து சீமன்ஸ் கிளப்போட டாக்ஸி தான். ஆனால் ஃப்ரீ கிடையாது. $60 up and down. நம்ம நேராக ரெஸ்டாரண்ட், இது சூப்பர் மார்க்கெட் கூப்பிட்டு போவாங்க. ஷாப்பிங் முடித்தோடனே ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் சீமன்ஸ் கிளப்பு, அதுக்கப்புறம் திரும்ப கப்பலில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. $60. 4 பேர் வரைக்கும் போகலாம் ஒரு டாக்ஸியில்.
வாசிங்க.
ஆமாம், இங்கே பார்க் பண்ணிவிட்டு பாஸுக்கு போக வேண்டாம். கேட்டுக்கு வந்தாச்சு, என்ட்ரி பாஸ். நம்ம கேட் வரைக்கும் வந்துட்டோன்னே பாஸ்போர்ட் காப்பியை கொண்டு வந்தோன்னே அதை கொடுத்தா நமக்கு இங்கே பாஸ் ரெடி பண்ணி தராங்க. பட் சம்டைம்ஸ் அது லேட்டு கூட ஆகும். எங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸில் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு போன க்ரூவுக்கு 1 ஹவர் ஆச்சுன்னாங்க. ஏன்னா ஏதோ சைன் ஆஃப் க்ரூ இருந்ததுனால ரொம்ப டிலே ஆகிடுச்சுன்னாங்க. நம்ம எண்ணூர் போர்ட் மாதிரியே தான் இது. கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் போர்ட் கண்ட்ரோல் ஏரியா தான். நடந்தாலும் இங்கேருந்து போக முடியாது. உபேரும் இந்த ஏரியா வராது. ஸோ இங்கே வந்தால் நம்ம சீமன்ஸ் கிளப்பில் தான் கூப்பிட்டாகணும். சீமன்ஸ் கிளப் வண்டி தான் வரணும், வேறு வழி இல்லை நமக்கு.